காலம் வரும், என் கடமை வரும்.
இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும். Yes, a lion is always a lion. Science and technology மட்டும் தான் மாறணுமா? ஏன் பாலிடிக்ஸ் மட்டும் மாறக்கூடாதா? உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை. ஆனா எனக்கு என் மேல எல்லையில்லா பாசம் வச்சிருக்கிற இந்த மாசு தான் துணை. உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
இருபத்தோராம் நூற்றாண்டின் முதல் கால் நூற்றாண்டு முடியும் தருவாயில் தமிழக அரசியல் களம் பல்வேறு மாறுதல்களை சந்தித்து சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி நகர்ந்து வருகிறது. சுதந்திர இந்தியாவில் முதன்முறையாக ஆட்சி மாற்றத்தை சந்தித்த தமிழக அரசியல் நெடுங்காலமாகவே திமுக அதிமுக என்ற இருதுருவ பாதையில் பயணித்திருந்தாலும் தனது அரசியல் விஜயத்தால் அதனை மூன்று துருவ அரசியலாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மாற்றியிருப்பதாக கூறுகின்றனர் அரசியல் நோக்கர்கள்.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்?
மூன்று துருவ அரசியலாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மாற்றியிருப்பதாக கூறுகின்றனர் அரசியல் நோக்கர்கள்.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்?
விஜய் மாற்றியிருப்பதாக கூறுகின்றனர் அரசியல் நோக்கர்கள்.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்? ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க.
புத்தாண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த தருவாயில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் விஜயின் அரசியல் எழுச்சி என்ற இன்றைய தொகுப்பில் விஜயின் அரசியல் சம்பவங்களை சற்று விரிவாக பார்க்கலாம்.
இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான். ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான். அது மக்களுக்கு நல்லாவே தெரியும். குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு